வணக்கம். புதிய தேசிய நெடுஞ்சாலையில் கும்பகோணம் மானம்பாடி டோல்கேட்டோட கட்டண விவரம் வெளியாக இருக்குது பாருங்கள். காருக்கு வந்து 105 அப்படின்னு எல்லாத்துக்கும் வாகனங்களுக்கெல்லாம் கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. கட்டண விவரம் போர்டுலாம் வந்து வந்துருச்சு. இன்னும் வந்து அஃபிஷியலாக டோல்கேட் ஓப்பன் ஆகலை. இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து டோல்கேட் ஓப்பன் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. இன்னும் சில தினங்களில் ஓப்பன் ஆகிடும். குறிப்பாக வந்து லோக்கலுக்கு வந்து பாஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 350 ரூபா இயர்லி. நீங்கள் இந்த பக்கம் போகும்போது அது வந்து லோக்கல்னால் 15 கிலோமீட்டருக்குள்ளேயா 20 கிலோமீட்டருக்குள்ளேயான்னு நீங்கள் டைரெக்டாக போய் டோல்கேட் ஆஃபீஸில் கேட்டு அந்த பாஸை வாங்கிக்கிங்க. ஆனால் நான் கமர்ஷியல் வாகனங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ண, வீடியோ ஷேர் பண்ணுங்க.